டிக்கெட் முன்பதிவு செய்த பயணிகளுக்கு பேருந்து அனுப்பாதது குறித்து தங்களுக்கு எதுவும் தெரியாது என ஏஜென்சிகள் கைவிரித்திருப்பது பயணிகளை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. பொங்கல் பண்டிகையை ஒட்டி நெல்லை பகுதிகளுக்கு செல்ல நேற்று முன்தினம் ஆன்லைன் மூலம் டிக்கெட் முன்பதிவு செய்த பயணிகள் நள்ளிரவு ஒரு மணி வரை பேருந்து வராததால் பெரும் அவதிக்கு உள்ளாயினர். போக்குவரத்து துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி கோயம்பேடு பேருந்து நிலையத்திற்கு வந்து அரசு பேருந்திற்கு ஏற்பாடு செய்து அவர்களை சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைத்தார். அந்த பயணிகள் ரெட் பஸ், டிக்கெட் கூஸ் ஆகிய பேருந்து ஏஜென்சிகளிடம் டிக்கெட் பெற்றதாக கூறப்படுகிறது. இந்த ஏஜென்சி பொறுப்பாளர்களை சத்தியம் தொலைக்காட்சி செய்தியாளர் சந்தித்து டிக்கெட் பெற்றவர்களுக்கு பேருந்து அனுப்பாமல் இருந்தது குறித்து கேட்டுள்ளார். அதற்கு பேருந்து அனுப்புவது தங்களுக்கு வேலையில்லை என்றும் இது குறித்து ஏதாவது கேட்க வேண்டுமானால் பெங்களூரு அலுவலகத்தில் கேட்டுக்கொள்ளுங்கள் என்றும் அலட்சியமாக அவர்கள் பதிலளித்தனர்.
இருந்து Chennai to Valliyur ticket book பண்றோம். ரெண்டாயிரத்தி அறுநூறுவா டிக்கெட்டு வள்ளியூர்ல. அதாவது டிக்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம், இல்லை மெஞ்சி போனால் எட்நூத்தி ஐம்பது ரூபா இருக்கும். இனி சீபா டூரிஸ்ட் யாருன்னு தெரியாது. ரெட் பஸ் மூலியமா ஏகப்பட்ட போர்ட்டல், அது மூலியமா கனெக்ட் வைக்கிறாங்க. பத்து நூறு பஸ் கனெக்ட் வைக்கிறானுங்க, சரிங்களா? ஒரு ஒரு பஸ்ஸுக்கு ஐநூறு ஆயிரம் ரூபா லாபம். வெளில போய் நின்னீங்கன்னா கூவம் அப்படியே கேட்டா சீட் செல்லர், டிக்கெட் கூஸ், ஏகப்பட்ட பேர் ஏஜென்ட் சார். இன்னைக்கு சுத்தி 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 ஏஜென்ட் தான் சார். இன்னைக்கு சென்னை சிட்டி ஏஜென்ட் தர வர எவனும் சம்பாதிக்கல சார்.
அதாவது அவன் சம்பாதிக்கிறான், சாப்பிட்றான், அன்றைக்கி ஊருக்கு போகிறான், ஒரு நாலு நாள் சம்பாதிச்சு ஒரு நாலு நாள் ஊரில் நல்லா நிம்மதியாக இருக்கணும்னு போகிறான். ஆனால் அவன் வந்து ஒவ்வொருத்தனும் வந்துக்கிட்டு என்ன இதுதான் சாக்கு, சந்தடி சாக்கு. இது வந்து அவன் அவனுக்கு தெரியும் என்ன வாங்கணுமோ எது வாங்கணுமோ. ஒரு முப்பது ரூபான்றது இல்லை இல்லை ஒரு முப்பது ரூபா டிக்கெட்னா ஒரு ஐம்பது இருபது ரூபா சேர்த்து வாங்கலாம். ஆனால் அது எல்லாம் மகாமொழிக்கு மகா மகாதேவையெல்லாம் தான் இருக்காங்க எல்லாம்.
இதுபோன்ற பஸ் ஏஜென்சிகள் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் செயல்பட்டு வருவதாகவும் பண்டிகை காலங்களில் டிக்கெட் கட்டணத்தை இரு மடங்காக உயர்த்துவது இவர்கள்தான் என்றும் பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர்.